பல்லாவரம் வாரச்சந்தை மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் மாபெரும் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்லாவரம் வாரச்சந்தை மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் மாபெரும் சமத்துவ பொங்கல் விழா வாரச்சந்தை துணை செயலாளர் முகமது உசேன் தலைமையில் பள்ளிவாசல் தலைவர் அப்துல் ரஜாக், பொருளாளர் முகமது யாசின் வரவேற்புரையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகுப் மற்றும் கண்டோன்மெண்ட் ஆணையாளர் வினோத் விக்னேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் விழாவில் சிறப்புரையாற்றினர். பின்னர் வாரச்சந்தை நிர்வாகிகளுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து நினைவு பரிசையும் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மனிதநேய வணிகர் சங்கம் சார்பில் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கண்டோன்மெண்ட் ஆணையாளர் வினோத் விக்னேஸ்வரன் பாரம்பரிய சிலம்ப விளையாட்டை போற்றும் வகையில் அனைவர் முன்னிலையில் சிலம்பம் சுற்றி மகிழ்ந்தனர். உடன் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் எஸ்.கே. ஜாகிர் ஹுசேன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சர்புதீன், பழைய பொருள் வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயக்குமார் மற்றும் வாரச்சந்தை நிர்வாகிகள் வேல்முருகன், ஷேக் அலாவுதீன், சையது நவாப்தீன், சாரதி, மஜீத், அப்துல் வாய்து, முருகன், அப்துல் சலீம், சர்தார், ஜாகிர் ஹுசேன், சாமிதுரை, பாலாஜி, அப்துல் ஜாஃபர், அயூப், ஷாகுல் ஹமீத், ஜிவி சைக்கிள் கடை உட்பட மனிதநேய வணிகர் சங்கம் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
முருகா, வாங்க வாங்க, எல்லாம் வாங்க.
Karate karate karate.
சிலம்பத்தில் மலேசியாவில் கோல்டு மெடல் வாங்கிய பார்த்திபனுடைய துணையார் அவர்கள் அவர்களுக்கு சார் அவர்கள் சால்வை அணிவித்து துணை பொதுச்செயலாளர் யாக்குப் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். யாக்குப் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். அருண்குமார் அவர்களுக்கு துணை பொதுச்செயலாளர் யாக்குப் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். அன்சாரி அவர்களுக்கு அவர்கள் சால்வை அணிவித்து துணை பொதுச்செயலாளர் யாக்குப் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள்.
இப்போ பாருங்க. அங்க பாருங்க.